அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மாசி மகம் என்பது நம்முடைய பாவங்களை நீக்கி இறைவனடி சேர்வதற்குரிய தினமாக கருதப்படுகிறது. அந்த தினத்தில் பலரும் பலவிதமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வார்கள். காலையில் எழுந்து குளிப்பதிலிருந்து பலவிதமான பரிகாரங்களும் அன்றைய நாளில் செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் நீக்கப்பட்டு இறைவனின் திருவருளை பெற முடியும். இதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பம் சிறப்பான முறையில் இருப்பதற்கும் சில பரிகாரங்கள் இருக்கு. சிறப்பான குடும்ப வாழ்க்கை வாழணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒற்றுமையோடு வாழணும். மேலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய மன தெளிவு வேண்டும். எந்தவித கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு தைரியமும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்குரிய நம்பிக்கையும் வேணும். இவை அனைத்தும் இருந்துவிட்டாலே அந்த குடும்பத்தில் மன நிம்மதி என்பது அதிகமாகவே இருக்கும். இவை அனைத்தையும் ஒரு சேர பெறுவதற்கு மாசி மகம் மிகச் சிறப்பான நாள். இன்றைய தினத்துல சில பொருட்களை தானம் கொடுக்கறதுனால இந்த எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. மாசி மகம் என்பது மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இன்றைய தினத்துல புதன்கிழமையில வந்திருக்கு. இந்த தினத்துல பாத்தீங்கன்னா கும்பகோணம் சென்று பலரும் புனித நீராடுவாங்க. இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்ல நீராடும் வழக்கத்தை வச்சிருப்பாங்க. மேலும் சிவபெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறவும் செய்வாங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருளை பெறுவதற்கு அர்த்த நாரீஸ்வரன் அருளை பெறுவதும் சரிசமமாகவே கருதப்படுகிறதுங்க. இந்த நாள்ல நீங்க சிவ ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய அர்த்த நாரீஸ்வரருக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இல்லைங்க, எங்க ஊர்ல சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கு, சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாமா? தாராளமா வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமானுக்கு வேட்டி அணிவாங்க இல்லையா, அந்த வேட்டி வேட்டி அல்லது துணி, சிவபெருமானுக்கு உங்க ஊர் கோயில்ல என்ன துணிகள் அணிகிறார்களோ அந்த துணியை வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு பஞ்சாமிரதத்தை வாங்கி கொடுக்கலாம். அதே கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகைக்கு குங்குமத்தை வாங்கி கொடுக்கலாம். கோவில் வாசகல்ல இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். அதிலும் குறிப்பாக சிவனடியார்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க உணவு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஜென்ம பாவம் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பறவைகள், மீன்கள், இதை மாதிரி எறும்புகள், இதை மாதிரி உயிரினங்களுக்கு இன்றைய தினத்துல தவறாம உணவளிக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல குளங்கள் இருந்தது அப்படின்னா அங்க போய் பொரிய வாங்கி மீன்களுக்கு உணவாக கொடுங்க. இப்ப நான் சொன்ன தானங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பண வரவு உண்டாகும். இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பணம் செய்யற பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.